அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையின் கடைசி பகுதி. ஏனெனில் பிறருக்கு எதிராக தீர்ப்பளிக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை தீர்ப்பை அளிக்கிறீர்கள். தீர்ப்பளிக்கும் நீங்களே அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடும் நாமும் சில சந்தர்ப்பங்களில் நம்முடைய பலவீனத்தின் காரணமாக குற்றங்களை புரிந்து வாழ்கிறோம், தவறுகள் செய்து வாழ்கிறோம். எனவே பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடுகிற நாமும் இந்த உலகில் குற்றங்களை புரிந்து தவறுகள் செய்து வாழ்வதால் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடும் போது நமக்கு நாமே தண்டனை தீர்ப்பை வருவித்துக் கொள்கிறோம் என்று புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளில் நாம் இரண்டு காரியங்களை குறித்து தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக, இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் தான் அமைந்து இருக்கும் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தைகள் தெளிவாக சொல்லுகின்றன. இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் இருப்பதால் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்கிற போதுதான் நாம் அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக நம்மை போல் நாம் பிறரை அன்பு செய்து வாழ தவறினால் நிலை வாழ்வை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் நித்திய நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். பிறரை அன்பு செய்து வாழ்ந்து திருச்சட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக் கொள்ளுங்கள் என்று புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். இரண்டாவதாக, தான் படைத்த எந்த ஒரு மனிதரும் அழிந்து போகக்கூடாது, தான் படைத்த எல்லா மனிதரும் மீட்பு பெற வேண்டும் என்பது கடவுளின் திருவுளமாக சித்தமாக இருப்பதாக புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அர்த்தம் என்ன? தன் தெய்வீக சாயலில் படைக்கப்பட்ட எந்த மனிதரும் நரகத்திற்கு செல்லக்கூடாது என்பதுதான் பரலோக பிதாவின் திருவுளம். ஏனென்றால் நரகம் என்பது சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு இடம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நரகம் என்பது சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட இடமாக இருப்பதால் தன் தெய்வீக சாயலில் படைக்கப்பட்ட எந்த மனிதரும் அந்த நரகத்திற்கு போகக்கூடாது. மாறாக தன் தெய்வீக சாயலில் படைக்கப்பட்ட எல்லா மனிதரும் அவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அந்த விண்ணக ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும் என்றுதான் பரலோக பிதா விரும்புவதாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகள். இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் இருப்பதால் பிறரை அன்பு செய்து வாழ்கிற போதுதான் நாம் அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக பிறரை அன்பு செய்து வாழ தவறினால் நாம் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியாது, நாம் நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். இரண்டாவதாக, நரகம் என்பது சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு இடமாக இருப்பதால் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட நாம் அனைவரும் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம், பிறருக்கு நன்மை செய்து வாழ்வோம், இந்த உலகில் ஒளியின் மக்களாக, இறை மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய திருவுள்ளத்தை அறிந்து கொண்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக, இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களும் இந்த நாளில் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.